முஹம்மது ஸிராசின் 8 வருட சர்வதேச கனவு வெற்றியுடன் நனவாகியது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இலங்கை இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் தமிழ் பேசும் வீரர் ஒருவர் பங்கு பற்றியமை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டி நேற்று கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியின் வெற்றியானது இந்திய அணிக்கு சாதகமாக அமையும் என வர்ணனையாளர்கள் கூறியிருந்தாலும் இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சானது போட்டியை சமநிலையில் நிறைவு செய்தது. உள்ளக ஒருநாள் தொடர்களில் சிறந்த பந்துவீச்சு பிரதியை வெளிப்படுத்திய முகமது சிராஸ் இப்போட்டிகளின் போது இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டார். உள்ளக ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 80 விக்கெட்டுகளை கைப்பற்றிய சிராசின் பந்துவீச்சு சராசரி 17.52 என காணப்படுகிறது. 21 வயதில் முதல் தர கிரிக்கெட்டை ஆரம்பித்த சிராஸ் 8 வருடங்களின் பின்னர் இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளார். நடப்பு இலங்கை கிரிக்கெட் குழாமில் விஜயகாந்த் விஸ்காந்துக்கு அடுத்தபடியாக இலங்கை அணிக்கு இணைந்து தமிழ் பேசும் வீரராக முகமது சிராஸ் காணப்படுகிறார்.